அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ நம்ம வந்து உபதேசம் வாங்குகிறோம், வாங்கிக்கிட்டு நம்ம செய்துக்கிட்டே வரோம்.
சரி சரி
ஞானம் கிடைக்கல, இது உள்ள நம்மளுக்கு எதனா ஒன்று ஆகி போகுது.
போட்டோம்.
அடுத்த பிறவி என்னும்போது இந்த நிலை தொடருங்களா இல்லை மறுபடியும்?
தொடரும். நீ எப்போ உன்னுடைய உயிரில் நினைவை பதிக்கிறியோ அது பிறப்பெடுக்கும் போதெல்லாம் அந்த நினைவுக்கு ஏற்ற செயல் வந்துடும்.
ஆ ஆ ஆ
உடலில் எப்போல்லாம் நினைவு பதிக்கிறியோ அது மண்ணோட மண்ணாக போயிடும்.
அப்போ வந்து நம்ம செய்கிறது எதுவும் வீண் போகல, போகாது.
போகவே போகாது, எப்பவுமே போகாது.
சரி சாமி, இன்னும் ரெண்டாவது கேள்வி. இப்போ மனுஷனுக்கு வந்து ஆறு அறிவுன்னு சொல்கிறாங்க.
ஆ
இந்த ஆறு அறிவில் வந்து நீங்கள் சொன்னதை வச்சு தான் எனக்கு மூணு அறிவு தெரியும்.
சரி
ஒன்று குழ ஜீவனாக பிறக்கிறான், அதுக்கப்புறம் சக்தியாக இது சக்தியாக பிறக்கிறான், ஜீவனாக வளர்றான், மூணாவது வந்து மனமாக வந்து பிணமாக போயிடறான்னு சொல்லி மூணு அறிவு எனக்கு தெரியுது.
சரி.
இந்த இன்னும் மூணு அறிவு தெரிஞ்சுக்கலாமா சாமி?
மூணு அறிவு ஆறு அறிவு இருக்கிற மனுஷனே இல்லை, எப்படி எத்த போய் ஆறு அறிவுன்றது?
ரைட்டு சாமி, அது என்னென்ன அறிவுன்றது பேராவது தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆ அதான்பா மகான்களுக்கு இருந்தது ஆறு அறிவு.
ஆ ம்
மகான்களுக்கு ஆறு அறிவு இருக்கிற மனுஷனுக்கு வேற்றுமை கிடையாது, எல்லாரும் ஒன்று.
சரி சாமி. ம்
அவன் கடவுளோட உறவாடுறவன் ஆறு அறிவு மனிதன்.
சரி சாமி.
இப்போ கல்யாணத்துக்கு போனீங்கன்னா வாழ்த்தும் போது கல்யாண பொண்ணையும் கல்யாண மாப்பிள்ளையும் வாழ்த்தும் போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோன்னு பதினாறு பேர்த்த போலீஸ்காரன் உள்ளே பிடிச்சி போய் போட்டுருவான் இப்போது.
ஆ ஆ ஆமாம் சாமி, கண்டிப்பாக சாமி.
ஆனால் இப்படி தெரிஞ்சிருந்தால் ஏன் வாழ்த்துறான்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொன்னதை வச்சு சொல்கிறேன். அந்த செல்வங்கள், அதாவது வந்து பதினாறு செல்வங்கள்,
யாருக்கு இருக்குது உலகத்தில்? ஒரு ஆள் சொல்லு.
அதை போல் மு அதை போல் முழுசாக முழுசாக இருக்கிற ஆள் யாரும் இல்லை சாமி.
அமெரிக்கா ஜனாதிபதிக்குதா இல்லை இந்தியா ஜனாதிபதிக்குதா? ஆ அப்புறம் பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு ஏற்ற சொன்னான்.
எதனா ஒரு குறைபாடு தான், ஏதோ முழுசாக இல்லை. கிடைச்சவனுக்கு அனுபவம், அதான் கிடைச்சவனுக்கு பாக்கியம்.
அப்போ மற்றவனுக்கு கிடைக்கக்கூடாது.
அது தெரில சாமி.
ஆ இப்படி தான் தெரியாத மூச்சுன்னுக்குறோம்.
ஆ
பதினாறு செல்வம்ன்றது உலகத்தில் எவனுக்கும் கிடைக்காது.
ஆமாம் சாமி.
ஜனாதிபதி ஆடு மேய்ச்சின்னு பாரு, நாலு மாடு கட்டின்னு பால் கந்துன்னு பாரு.
மேய்க்க மாட்டார் சாமி, மேய்க்க மாட்டார் சாமி.
அப்புறம் ஜனாதிபதிக்கு இல்லையே, நம்மளுக்கு எல்லாம் கிடைக்குமா?
கண் கண்டிப்பாக சாமி, அதுவும் ஒரு குறை தான் சாமி.
குழந்தை இல்லைன்னு எத்தனை பேர் கும்பிட்றான். அப்புறம் செல்வம் எங்கே இருந்து வரும்?
அதுவும் ஒரு செல்வம் தான் சாமி. அது கண்டிப்பாக சாமி.
ஆ புருஷன் இல்லைன்னு எத்தனை பேர் கதறான், எங்கேருந்து செல்வம் வரும்?
அதுவும் ஒரு குறை தான் சாமி.
ஊ இருக்க வீடு இல்லைன்னு எத்தனை பேர் கதறான்.
அதுவும் ஒரு குறை தான் சாமி.
அதனால் பதினாறு செல்வம் இங்கே உலகத்தில் நீங்கள் சொல்கிற செல்வங்களை பற்றி பேசலை அவங்க.
ம்
அவங்க பேசுனது பதினாறு செல்வம்ன்றது பதினாறு சந்திரக்கலை.
சந்திரக்கலை.
அது பதினாறில் நிற்கும் போது அங்கே கடவுளோடு நீ உறவாடிக்கின்னு நிற்ப.
சரி சாமி.
அங்கே மரணம் கிடையாது, க யமெல்லாம் வர முடியாது அங்கே தெய்வத்தோடு இருக்கிற இடத்துல.
ஆ சரி சாமி.
அதனால் இந்த உலக வாழ்வு இது சிற்றின்பம்.
ம்.
இந்த சிற்றின்பத்தை சார்ந்து ஒரு காலத்துக்கு இப்போ ஒன்று சேர்ந்துக்கிறீங்க வாழறதுக்கு.
ஆமாம் சாமி. ஆ. ஆமாம் சாமி.
ஆனால் இது மட்டும் வாழ்க்கை இல்லை, இதை விட பேரின்பத்துக்கு போகணும்.
ம்.
அப்போ பதினாறு கலையை நீ பெறணும்.
ஆ. ஓ ஆ.
பதினாறு கலை பற்றினா அது பேரின்ப வாழ்வு.
இந்த யோகா கலையெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறது பதினாறு கலையா சாமி?
அது பதினாறுன்றது வேற, அதெல்லாம் உனக்கு புரியாது.
ம்.
இப்போ அந்த பதினாறு கலையில் நின்னீன்னா நீ கடவுளோட உறவாடலாம்.
சரி சாமி. ஆ. ம்.
அந்த கலையை நீ பிடிக்கணும்.
சரி சாமி.
அது பதினாறு செல்வம். அது ஒவ்வொரு கலையும் ஒவ்வொரு செல்வம்.
சரி சாமி.
அது பதினாறு கலையும் பதினாறு செல்வம்.
சரி சார்.
அந்த பதினாறு செல்வத்தை அடையிறது தான் மனுஷனுடைய நோக்கம் அப்படின்ட்டு இப்போ ஆறு அறிவு பட்ச மனுஷன் வாழ்த்தினான்.
சரி சாமி. சரி சாமி.
இன்றைக்கி மூணு அறிவு பட்ச மனுஷன் போய் வாழ்த்திட்டு போகிறான். கல்யாணம் பண்ண குழந்தை இல்லாத போடுது, கல்யாணம் பண்ண புருஷன் செத்து போயிடுறான், கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டி செத்து போயிடுறான்.
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
எங்கே பதினாறு செல்வம் பெறுறது?
கண்டிப்பாக சாமி. ஒரு செல்வம் கூட இல்லை வர்றதுக்கு முன்னே.
அதனால் இதெல்லாம் புரியாமல் ஜனங்க என்ன பண்ணுதுன்னா பதினாறு செல்வம் உலகத்தில் ஒருத்தனுக்கும் பதினாறு செல்வம் கிடையாது.
ஆ. கிடையாது சாமி. கண்டிப்பாக கிடையாது சாமி.
அப்புறம் பதினாறு செல்வத்தை பற்றி எதை பேசுகிறான்?
வா. கண்டிப்பாக சாமி.
அதனால் இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியல.
சரி சாமி.
தெரியாத பதினாறு செல்வம்னா இங்கே சொத்து சுகம் ஆடு மாடு கோழி குழந்தை குட்டி சொத்து இதெல்லாம் சேர்த்துக்கணும். அவன் மகான் அதை பற்றி சொல்லலை.
சரி சாமி.
தெய்வத்தோடு வாழறது பதினாறு செல்வம்.
ம். சரி சாமி.
அந்த பதினாறு செல்வத்தை நீங்கள் அடையணும் அப்படின்றதுக்கு வாழ்த்துனாங்க அவங்க.
ம். சரி சாமி.
அது இப்போதைக்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா மனுஷன் ஆசையில் அலையிற மனுஷனுக்கு போய் அதெல்லாம் வராது.
இப்போ அந்த பதினாறு கலையை ஜனங்க மறந்துட்டாங்க சாமி. இப்போ வந்து இப்போ எத்தனைன்னே தெரியாத வராங்க, ஆட்சியத்தை போட்டு போய்க்கினே இருக்கிறாங்க. அது எத்தனைன்னே தெரில ஜனங்களுக்கு.
ஏதோ வராங்க போகிறாங்க, போட்டோம் வரட்டும், நமக்கு என்ன போச்சு?
சரி சாமி.
எதையும் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கல மனுஷன்.
ஆமாங்க சாமி.
ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வாழ்ந்துன்னுக்குறான், சொல்லின்னு பேசிங்கிறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்மக்கிட்ட வரும்போது நம்ம சொல்லுவோம். வராத போகிறவனு போய் போகிறான், எப்படி வேணால் போட்டோமே, நமக்கு என்ன போச்சு?
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
அதை தான் நாம் பண்ணின்னு போகிறோம். அதனால் கொடுத்துக்கிற உபதேசத்தை சீராக செய்யுங்க, ஒவ்வொரு உண்மையும் உணருவீங்க.
சரி சாமி. சாமி, இதில் இன்னும் ஒன்று இது இது கேட்கலாங்களா? இப்போ வந்து நம்ம வந்து உபதேசம் வாங்குகிறோம், ஒரே இடத்துல இருந்து செய்ய சொல்கிறாங்க. நம்ம சூழ்நிலை வெளியில் போயிடுறோம். ஆனால் அங்கே வந்து வேஷ்டி கட்டிக்கிறோம், விளக்கேற்றி வச்சு செய்கிறோம்.
சரி,
நம்ம வெளியில் போகும்போது ஒரு ஹாஸ்பிட்டலு எங்கன்னா நம்ம வெளி ரொம்ப தொலைவில் போயிடும்போது இங்கே வீட்டுக்கு வந்து தான் சாமி செய்ய முடியுங்களா? இல்லை அங்கேயே எதனா விளக்கு இல்லாமல் செய்யலாங்களா?
அங்கே எப்படி செ அங்கே எப்படி செய்வ? நான் நாலு பேர் இருக்கிற இடத்துல போய் நீ கையும் காலையும் நீட்டிக்கினீன்னா உன்னை வேடிக்கை பார்த்து நிற்பான்.
வீட்டில். ஆமாம் சாமி. கண்டிப்பாக சாமி. இல்லை.
அதனால தான் இதை சொல்லி யாரும் இல்லாத இடத்துல செய்யு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
சரி சாமி.
அது வீட்டுக்கு வந்தாங்க போனீன்னா போய் அங்கேயே தங்கிட்டு போகிற, வீட்டுக்கு வர போகிற, வீட்டுக்கு வந்தால் செய்துட்டு படு.
ஒரு நைட்டு வர முடியாத அளவுக்கு இருக்கிற சப்போஸ்.
சரி, அன்றைக்கி விட்டுடு, மறுநாள் ஒரு மணி நேரம்ன்ற ரெண்டு மணி நேரம் சேர்த்து செய்யு.
ஆ சரி சாமி. இப்போ சொன்னது வா வாஸ்தவம் சாமி.
ஆ சரி,
கண்டிப்பாக சாமி. சப்போஸ் சூழ்நிலை சரியில்லைன்னா நீ விட்டுட்டு மறுநாள் எழுந்து தொடங்கணும்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி சாமி.
சிவவாக்கியர் பாட்டு ஒன்று டவுட்டு.
ம்
இல் இல்லை இல்லை என்று ஏம்புகின்ற அழைத்தால் இல்லை அல்ல என்றுமல்ல இரண்டும் ஒன்று என்றதை எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதில்லை இல்லை என்றார்.
ஆமாம்,
அதுக்கு என்ன விளக்கம்?
அவரே சொல்கிறார் அதில், இல்லை இல்லைன்னு சொல்கிறான்பா. சொன்னவன் யாரு? இல்லை இல்லை என்று சொல்லும்
இல்லை என்று இயம்புகின்ற ஏழைக்கால்.
இயம்புகின்ற ஏழைகள். இல்லை இல்லைன்னு சொல்கிறப்பா, யார் சொன்னது? உனக்குள்ள ஒரு பொருள் இல்லைன்னா நீ எதையாவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த பொருள் இல்லைன்னா நீயே இல்லாம ஆயிடுவப்பா. அந்த பொருள் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நீயே இருக்குது இல்லைன்னு பேச வைக்கிறது யாருன்னா உனக்குள்ள ஒரு பொருள் இருக்கிறதுனால தான். அப்போது இறைவன் ஒருத்தன் இல்லை இல்லைன்னு சொல்லியடா, இறைவன்றவன் இல்லைன்னா நீ எப்படி இல்லைன்னு சொல்லுவ? சொல்ல முடியுமா? இறைவன் ஒருத்தன் இல்லைன்னா உனக்கு மரணம்ன்றதே வரக்கூடாது. நீயே வாழ்ந்த உன்னால் எல்லாம் முடியும்னா நீ சாகவே கூடாது. சாகாமல் இருக்க முடியுமா? எல்லாம் சாகுறாங்களே, மண்ணில் பிறந்த உயிர் எல்லாமே மண்ணில் மடியுதே, காரணம் யாரு? யாரோ ஒரு பொருள் உள்ளே இருந்துக்கின்னு இருக்குன்னு அதான் சொல்லுது, இல்லைன்னு அதான் சொல்லுது. அப்போது புத்தி உள்ளவன் இருக்குதா, அது எப்படி இருக்குன்னு தேடி போவாங்க. ஐயாக்கும் கேள்வி வந்தது, என் துன்பத்துக்கெல்லாம் காரணம் யாரு? என்னை படித்தவனுக்கு காரணமா, இல்லை என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலை காரணமா, இல்லை பிரிஞ்சு போனாங்களே எங்கள் அப்பா அம்மா காரணமா, யார் தான்ப்பா காரணம் என் கஷ்டத்துக்கு அப்படின்னு அவர் கேட்க ஆரம்பித்ததோட விளைவு என்னாச்சு? என் துன்பத்துக்கு காரணம் நானே தான். வெளியே வந்து யாரும் இங்கே என் துன்பத்துக்கு என்னை சோதிக்கிறதுக்கு வெளியே இருந்த ஒரு சக்தி கிடையாது. நான் எதெல்லாம் விதைச்சனோ அதெல்லாம் நான் இப்போ அனுபவிக்கிறேன்னு சொல்லி அவர் தீர்மானமாக ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் தன்னை தேடி அவர் பயணம் பண்ணார். சரிங்களா? அப்போ இல்லைன்னு சொல்லியிருந்தா அந்த தேடலே இருந்திருக்காது. அப்போது இல்லை இல்லைன்னு யார் சொல்லுவானா, உள்ளே யாருக்கெல்லாம் இறைவன் இல்லையோ அவன்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லி இல்லாமலே போயிடுவான். இருக்குதுன்னு யாருக்கெல்லாம் சொல்கிறானோ அவனுக்குள்ளே இறைவன் இருந்துக்குன்னு இருக்கிற ஒரு பொருளை அவனுக்கு இறைவனே காட்டி கொடுப்பான். சரிங்களா? அப்போ நாம் எப்படிப்பா இருக்கணும்? இல்லைன்ற சொல்ல பக்கம் இருக்கணுமா, இருக்குன்ற சொல்ல பக்கம் இருக்கணுமா? உண்மை எதுவோ எது இல்லைன்னா நாம் வந்திருக்க முடியுமா? பிறந்ததுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம் யாராவது சொல்ல முடியுமா? இல்லை போயிடும், எங்கே போக போகிறோம் யாராவது சொல்ல முடியுமா? அப்போ இல்லைன்ற கூட்டம் இதுக்கு ஒரு விடையை சொல்ல முடியுமா? முடியாத. அப்போ அவனுக்கு அறிவு எங்கே போச்சு? இது எதுக்குமே பதில் சொல்ல மாட்டான், ஆனால் எல்லாத்தையும் இல்லைன்னு சொல்லுவானா? அவன் அறிவு உள்ளவனா இருப்பானா? இருக்க மாட்டான். அதை தான் அவர் சொல்கிறாரு. இல்லை இல்லைன்னு சொல்றியாடா, அந்த பொருள் உண்மையிலேயே உனக்குள்ளே இல்லைன்னா நீ எப்படிரா உன் மனசில் கேள்விகள் வரும்? அந்த கேள்வி வந்ததுக்கு அப்புறமே, கேள்விக்கு வந்ததுக்கு காரணமே எதை இல்லைன்னு நீ சொல்கிறியோ அதை நீ தேடு, நீ தேடி சொல்லு. உன் தலைவன் சொன்னதுக்காக நீ சொல்லாத, உன் மனசில் அதுக்கான விடையை தேடி நீயே கண்டுபிடிச்சி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லு. சரிங்களா? இன்னைக்கு எவ்வளோ பேர் சொல்கிறான். ஒருத்தர் அப்படி தான் டிவிலெல்லாம் பேசுவார், அவர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, பேரெல்லாம் சொன்னால் வேலை கூடமாயிடும். அவர் என்ன பண்ணுறாரு, சாமி இல்லை சாமி இல்லைன்னு கடைசியாக பேசினே இருந்தார். ஆனால் அழகாக பேசுவார், அற்புதமாக பேசுவார். சரி, இவ்வளோ அழகாக பேசுகிறாரு, இதெல்லாம் உண்மை நம்பிக்கின்னு அவர் பின்னாடியே ஒரு கூட்டம் போகுது போச்சே. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, அவர் மதம் மாறிட்டார். இருக்கும்போது இந்துவான்றாரு, இங்கே இருந்துக்கின்னு கடவுளே இல்லைன்னாரு. கடவுளே இல்லை நீ, சரி கண்டுபிடிச்சிட்ட கடவுள் இருக்கிறாருன்னு, ஏன் அந்த சாமியை கும்பிட வேண்டியதானே? கும்பிடல. காரணம் என்ன? இவர் பேச்சை நம்பி இவர் பின்னாடி வந்தாங்களே, எந்த இடத்துல இருந்து இல்லைன்னு சொன்னாரோ அந்த கடவுளை அவர் பிடிச்சி இருந்தா கூட வந்தவங்களாம் உதைப்பான். ஏன்டா எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? இவ்வளோ நாள் நீ இல்லைன்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் உன் கூட வந்தான், இன்னைக்கு உனக்கு ஞானம் பிறந்த மாதிரி இருக்குது நீ ஏன்னு அவனை உதைச்சிருப்பான். அவன் உஷாராக என்ன பண்ணிட்டான், வேற ஒரு மதம் தடவிட்டான். ஏன்பா இவ்வளோ நாள் இல்லைன்னே நீ எப்பறம் இங்கே போய் சொன்னா, இப்போ தான் எனக்கு ஞானமே வந்ததுன்றான். புரியுதா? அந்த மாதிரி மக்களை முட்டாளாகிற கூட்டம் இந்த உலகத்தில் எப்பவுமே இருக்கும். அப்படிலாம் ஆயிடாதப்பா. உள்ள பொருள் எதுவோ அது உள்ளே இருந்தால் மட்டும்தான் நீ நானும் பேசவே முடியும். அந்த பொருள் இல்லாமல் யாரும் அணுவும் அசையாது அப்படின்ற கேள்வி தான் அதுலேருந்து வருது சாமி.
அந்த பாட்டிலே இன்னொரு லைன் ஐயா. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று போடுவார், நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈஸ்வரன்.
அடுக்குவார் வேணும் என்று சொல்லுவார். அதான் ஒருத்தர் இறந்து போட்டார். ஒரு குயவன் மண்பாண்டம் மண்ணை வந்து என்ன பண்ணுறாரு, மண்ணை வெட்டி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு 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 ஒரு பக்குவத்தை, எந்த பக்குவம் அதை எந்த வகையான மண்பாண்டமும் ஆக்குறக்கூடிய சக்தி அதுக்கு வரணும்னா இவ்வளோ ப்ராசஸ் அங்கே நடக்கணும். சரி, அவர் செஞ்சு ஒரு பாண்டமும் ஆக்கிறாரு. அது சுடுறதுக்கு முன்னாடியே கீழே வந்து உடஞ்சும் போகுது. ஏன்னா சுடலை, சுடுறதுக்கு முன்னாடியே ஊந்து உடஞ்சி போகுது. உடஞ்சி போன பாதனை என்ன பண்ணுவார் அவர்? சுடலை. அப்போ அது திரும்ப எப்போ என்ன பண்ண, திருப்பி என்ன பண்ணுவார், அதை என்ன பண்ண தண்ணி ஊற்றி பிசைஞ்சா திரும்ப அது களிமண்ணாக மாறும். ஒரு பானை உடஞ்சா ஒரு குயவன் திரும்ப அதை மண்ணாக்கி திரும்ப உபயோகப்படுத்துகிறான். ஒரு வெண்கல பானையில் ஓட்டை ஊந்துச்சு, தூக்கி போட்டுருமா? ஐயே ஓட்டை ஊந்துச்சு நாலுலேருந்து வானான்னு குப்பத்தூரில் யாராவது போடுமா? போட மாட்டோம். ஏய் இது ஓணும், இது எங்கள் அம்மா கொடுத்தது, எங்கள் அப்பா கொடுத்தது, பரம்பரையாக வருதுன்னு வச்சு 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 பார்ப்போம். ஓட்டையாக இருந்தாலும் அந்த ஓட்டையை அடைச்சிட்டு அதை காலத்துக்கு யூஸ் பண்ணுவான். ஆனால் நீ ஒரு நாள் படுத்துருவ. படுத்துட்டா ஐயோயோ எங்கள் அப்பா எங்கள் மாமா எங்கள் சித்தப்பான்னு யாருனான்னு வச்சு அடுக்குவானா? வச்சு உள்ளே வைப்பானா? யாரும் வைக்க மாட்டான்டா. இந்த மண்பாண்டை கொடுத்த மரியாதை கொடுக்க மாட்டான். அந்த வெண்கல பானையில் ஓட்டை விழுந்தாலும் எத்து வச்சானே அந்த மரியாதை உனக்கு கிடைக்காது. முதல்ல வீட்டிலேருந்து வெளியே தூக்கி வைப்பான்.
வீட்டிலேருந்து முதல்ல வெளியே வந்தாதான் ஊருக்கு வெளியே அவரை எதுவுமே அடக்கம் பண்ண முடியும். அப்போது இந்த பொருளுக்கெல்லாம் இருந்த மரியாதை கூட இந்த உயிர் இல்லாத உடம்புக்கு இல்லைப்பா, இந்த உண்மையை புரிஞ்சிக்கோ அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. இந்த அப்போனா இந்த உடம்புக்கு எப்படி மரியாதை வந்ததுன்னா, என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனேன்றாரு. எப்பா இவ்வளோ பொருளுக்கு காரணமான பொருள் நீ தான், இதை அறியாமல் நான் வாழ்ந்துட்டேன், இதை அறியாமல் வந்து செத்து போயிட்டேன்பா, ஆனால் அறிஞ்சதுனால என் உடலுக்குள்ள உயிராகவும் என்னோட ஆன்மாவும் கலந்து நிற்குது, நீ தான் அதை உணர்ந்ததுக்கப்புறம் இந்த உதவாத கூட்டில் நீ வந்ததுக்கு என்ன மாயண்டா, நான் என்ன தர்மம் பண்ணியிருந்தா எந்த தவம் பண்ணியிருந்தா இந்த உதவாத கூட்டிலக்குள்ளே நீ வந்து உக்காந்துருப்ப அப்படின்னு அவர் பெருமையாக பேசுகிறார் இறைவனை பற்றி. சரிங்களா? அதுதான் அந்த பாடலோட விஷயம். கிட்ட வச்சு கிட்ட வச்சுக்க கிட்ட வச்சுக்க.
ஆணவஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும், ஆணவஞ்செழுத்துலே அனாதி மூவரும், ஆணவஞ்செழுத்துலே அகாரமும் அகாரமும் சொல்றாரு.
ம் ஆதியான மூவரும்
அதுக்கு
பஞ்சபூதம்னு ஒன்று இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரே ஒரு பொருள் கூட உருவாகின்றே இல்லை சாமி. ஆன அஞ்சு அஞ்சு எழுத்திலே அப்படின்னு சொன்னோம்னா நமசிவாய. நமசிவாயனா என்னது? நானா மண், மானா நீர், சீனா நெருப்பு, அப்புறம் வானா காற்று, யானா ஆகாயம். அப்போ பஞ்சபூதத்தோட தன்மையில தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் எல்லா பொருளும் உருவாக்கியிருக்கு. அந்த ஒன்று அந்த சக்தி இல்லைன்னு சொன்னால் இங்கே எதுக்கும் வேலை இல்லைன்றார். ஆன அஞ்சு எழுத்துல என்ன சொல்றாரு? அகாரமும் உகாரமும். இந்த முப்பொருளை எது எது? அகார உகாரம் அகாரம் தான் ஓங்காரமாகவும் ஆயிருக்குது. அதுக்கு அடிப்படை அது இங்கே வந்து வேலை செய்யணும்னா இப்போ எனக்குள்ள அகார உகாரம் அகாரமாக உள்ளே வந்து ஆன்மா புகுந்ததுன்னு ஐயா சொல்கிறாரு. இது எப்படி வந்து புகுறோம்? இந்த பஞ்சபூதம் ஓட உடம்பு இல்லைன்னு சொன்னால் இந்த அகார உகாரம் அகாரத்துக்கு வேலை இருக்கா? அது எங்கே போய் சேரும்? அது எப்படி உருவாகும்? ஒன்று சேரும், ஒன்று பிரியும். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமான ஒரு பொருள் பஞ்சபூத தத்துவம். இந்த ஐம்பொருள் ஒன்று இல்லைன்னு சொன்னால் இறைவனுக்கும் வேலை இல்லை, மனுஷனுக்கும் வேலை இல்லை, இந்த உலகத்துக்கும் வேலை இல்லை, எந்த உயிருக்கும் வேலை இல்லை, ஒன்றும் இல்லாத ஒரு சூன்யத்தில் எல்லாம் போய் சேர்ந்துடும். அப்போ எல்லாம் உருவானதுக்கு காரணமே அடிப்படை விஷயம் இந்த பஞ்சபூதம் தத்துவம் தான். அதை தான் சொல்கிறார் அவர்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று, நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.